ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இதனால இந்த வீடியோ நீங்க முழுமையாக ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துட்டே இருக்குங்க. எங்களுக்கு மேல ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ அனைவருமே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 15ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 29ஆம் நாள். ஒரு நாள் முன்னதாகவே நமது வீடியோ பதிவிட்டுட்டு வர்றதுனால செவ்வாய்க்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். செவ்வாய்க்கிழமை 14ஆம் தேதிக்கான ராசி பலன்களுக்கான லிங்க் வந்து நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. அல்லது நம்ம சேனலோட ஹோம் பேஜ் போனாலும் நீங்க செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை பார்த்துக்கலாம். இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 5ஆம் இடத்துல புதன் பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகம் இருக்குங்க. ராசி அதிபதி சந்திர பகவான் நீச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் குரு லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டுள்ளதுங்க, சூரியனை பார்த்து கொண்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாகவும் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேதுவுடன் சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான உங்களுக்கு சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு முன்னேற்றம் கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. அலுவலக பணியில குறிப்பாக உங்களுக்கு உயர்வுகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கும். அலுவலக பணிகளை உங்களை நம்பி சில புதிய பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் பெரும்பாலானவை விலகக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. அதை யூஸ் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். புதிதாக வியாபாரிகளுக்கு ஒப்பந்த பணிகள் கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் புதிய புதிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. அது உள்ளுணர்வோட உங்க ஆத்மார்த்தமாக நீங்க சிந்தித்து செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுங்க. புதிய புதிய முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் வேலை செய்யும் போது உங்க பணிகள்ல எதிர்பார்த்த சில இடமாற்றங்கள் குறித்த விஷயங்கள்ல சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க ஆசைப்படி இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்துல கிடைக்கும் நண்பர்களே. குறிப்பாக பழைய கடன் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் உங்க மனசுல வந்து உறுத்திட்டே இருந்தது அப்படின்னா, அதுல உங்களுக்கு சில தொந்தரவுகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னா அந்த பழைய கடன் பிரச்சனைகள் இப்போ நீங்க அதற்கான வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க.
என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அதை ஈஸியாக நம்ம சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை மனசுல உண்டாகும். புத்துணர்ச்சியோடு செயல்படுவதற்கு அது நல்ல ஒரு வாய்ப்பில் ஏற்படுத்தி தருங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால சந்தோஷம் உங்களுக்கும் அதிகரிக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி, அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சி. ஏன்னா ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் மன அமைதி பெறணும் அப்படின்னா இறை வழிபாடுகள் செய்யலாம். ஆலயத்தை நோக்கி நீங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. தாமதப்பட்ட சில பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு வேகமாக சுறுசுறுப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் இருக்குங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக நீங்கள் போயிட்டு வர்றது நல்லதுங்க. உங்களுக்கு ஏதாவது உடல் நோய்கள் இருக்குது அப்படின்னா, நீண்ட காலமாக உங்களது உடலை வந்து வருத்திட்டு இருக்கு, தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஏதாவது முக்கியமான விஷயங்களை பேசும்போது, குறிப்பாக வியாபார ரீதியாக ஏதாவது பிசினஸ் டீல்லாம் பேசுறீங்க அப்படின்னா நீங்கள் அவசரப்படாமல் பதட்டப்படாமல் நீங்க வேகமாக முடிவெடுக்காம கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கவனமாக உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் உழைக்க வேண்டியதும் இன்னைக்கு ரொம்ப அவசியம். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கிறதுல நீங்கள் இன்றைய தினம் அதிகமான ஆனந்தத்தை பெற முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளவுதான் பிஸியாக இருந்தாலும் சரி, பணம், நண்பர்கள், குடும்பம், உறவினர்கள் என நீங்கள் ஒரு பக்கம் பிஸியாகவே இருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கான ஓய்வு நேரத்தில் நீங்கள் காதல் வாழ்க்கையிலும் இன்றைய தினம் நல்ல பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. காதலில் மூழ்கி நீங்கள் உங்களையும் மறக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஏன்னா நீங்கள் ஏதாவது செலவு மிக்க சில விஷயங்கள் செய்யணும்னு நீங்கள் ஏதாவது ஆசைப்படுறீங்க அப்படின்னா முதல்ல அது வந்து எந்த அளவுக்கு செலவுகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் முடிவு செய்ய வேண்டியது அவசியங்க. முடிவெடுக்கக்கூடிய திறனை நீங்கள் பயன்படுத்தி செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு உங்கள் வேலை எல்லாத்தையுமே சூப்பராக அருமையாக செஞ்சு முடிக்கிறதுனால உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு கெத்து காணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் வேலை திறன் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் உங்களுக்கும் கிடைக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நுட்பமாக சில அறிவுபூர்வமாக சில வேலைகளை நீங்கள் செய்யறதுனால நல்ல பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய வெகுளித்தனமான சில செயல்பாடுகள் மூலமாக இன்றைய நாள் மகிழ்ச்சி மிக்கதாக மாறும். அதை நினைச்சு நினைச்சு நீங்க சிரிப்பீங்க. அந்த அளவுக்கு வெகுளித்தனமாக உங்க வாழ்க்கை துணை நடந்துக்குவாங்க. ஸோ அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. கவலைகள் எல்லாமே நீங்க மனக்கவலைகள் எல்லாம் அற்புதமாக நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல இப்பொழுது மகிழ்ச்சி வெள்ளம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறதுனால வியாபாரிகளுக்கும் அதிகமான மன சந்தோஷம் கிடைக்குங்க. இன்றைய தினம் பதவி உயர்வு கிடைக்கிறதுனால அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றகரமான மன மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சிறப்பான ஒரு நாளுங்க. அதிகமான முன்னேற்றங்கள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சும்மா இருக்காதீங்க. நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிட்டே இருங்க. வண்டி வாகனங்களை போகும்போது நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. தன்னம்பிக்கையோட புத்துணர்ச்சியோட எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலோடு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனக்கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு ஒயிட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே வெள்ளை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு நம்பர் 8, 8ஆம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய ஒப்பந்த பணிகள் சிறப்பாக கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு அதிகமான சந்தோஷமான ஒரு நாளுங்க. உங்களது உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் செய்வீங்க. உங்கள் உள்ளுணர்வுப்படி உங்களது மனசாட்சிப்படி நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்னைக்கு அமையிறதுனால சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் யோசித்து செயல்படுவீங்க. புதிதாக ஒப்பந்த பணிகள் கிடைக்கப்பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்குங்க. பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீரும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களுக்கு நல்ல ஆதரவு உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு உங்களுடைய புத்துணர்வு அதிகரிக்கக்கூடிய வகையில் தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தூசு மாதிரி தெரியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். தேவையான உதவிகள் கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த பணிகளில் நல்ல இடமாற்றமான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மகிழ்ச்சியாக உங்கள் வேலையை செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் பெரும்பாலானவை விலகிவிடும். மேலும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. தொழிலில் உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மனக்கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.